அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு வாழ்க்கை பயணம் இனித்து இருக்க. வாழ்க்கை பயணம் இனித்து இருக்க வாழ்ந்து பாரு வையகம் தன்னில். வாழ்க்கை பயணம் இனித்து இருக்க வாழ்ந்து பாரு வையகம் தன்னில். வீழ்ந்து எழுந்து விபுலம் வாழ்ந்தால் வாழ்க்கை இனிக்கும் என்பதை உணரு. வாழ்க்கை பயணம் இனித்து இருக்க வாழ்ந்து பாரு வையகம் தன்னில். வீழ்ந்து எழுந்து விபுலம் வாழ்ந்தால் வாழ்க்கை இனிக்கும் என்பதை உணரு. சிறு சிறு துன்பம் சிறு சிறு இன்பம் இரண்டும் கலந்து இருப்பது வாழ்க்கை. சிறு சிறு துன்பம் சிறு சிறு இன்பம் இரண்டும் கலந்து இருப்பது வாழ்க்கை என்பதை நீயும் புரிந்து கொண்டாலே வாழ்க்கை இனிக்கும், வாழவும் பிடிக்கும். ஒவ்வொரு துன்பமும் உனை தாண்டும் போது புதியதொரு இன்பம் பூரித்து வருமே. ஒவ்வொரு துன்பமும் உனை தாண்டும் போது புதியதொரு இன்பம் பூரித்து வருமே. மனதில் எண்ணி தினமும் வாழு, மகிழ்ச்சியும் கூடும், மண்ணுலகம் இனிக்கும். தனக்கென ஒரு வழி தனியாக வகுத்து மனதுக்குள்ளே மறுபடி அலசு. தனக்கென ஒரு வழி தனியாக வகுத்து மனதுக்குள்ளே மறுபடி அலசு. போகும் பயணம் இனித்து இருக்க பாதை சரியா பார்த்து பழகு. மற்றவர் போல வாழ்ந்திட எண்ணி மனசாட்சிப்படியே வாழ்ந்திட எண்ணு. மற்றவர் போல வாழ்ந்திட எண்ணா மனசாட்சிப்படியே வாழ்ந்திட எண்ணு. பிறந்தோம் வாழ்ந்தோம் என்றில்லாமல் பிறந்ததன் பயனை அடைந்திட முயலும். வாழ்க்கை பயணம் இனித்து இருக்கும், வாழவும் கூட மனதிற்கு பிடிக்கும். வாழ்க்கை பயணம் இனித்து இருக்க வாழ்ந்து பாரு வையகம் தன்னில். வீழ்ந்து எழுந்து விபுலம் வாழ்ந்தால் வாழ்க்கை இனிக்கும் என்பதை உணரும். சிறு சிறு துன்பம் சிறு சிறு இன்பம் இரண்டும் கலந்து இருப்பது வாழ்க்கை என்பதை நீயும் புரிந்து கொண்டாலே வாழ்க்கை இனிக்கும், வாழவும் பிடிக்கும். ஒவ்வொரு துன்பமும் உனை தாண்டும் போது புதியதொரு இன்பம் பூரித்து வருமே. மனதில் எண்ணி தினமும் வாழு, மகிழ்ச்சியும் கூடும், மண்ணுலகம் இனிக்கும். தனக்கென ஒரு வழி தனியாக வகுத்து மனதுக்குள்ளே மறுபடி அலசு. போகும் பயணம் இனித்து இருக்க பாதை சரியா பார்த்து பழகு. மற்றவர் போல வாழ்ந்திட எண்ணா மனசாட்சிப்படியே வாழ்ந்திட எண்ணு. பிறந்தோம் வாழ்ந்தோம் என்றில்லாமல் பிறந்ததன் பயனை அடைந்திட முயலும். வாழ்க்கை பயணம் இனித்து இருக்கும், வாழவும் கூட மனதிற்கு.